பாலா தம்பி வாங்க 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 வாங்க. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன செஞ்சாங்க ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா? அபிராமியே தாலாட்டும் சாமியே ஆங்கான் தெரியுமா?
கண்ணுல ஒரு நாள்
நான் நலமா இருக்கேன் ப்ரோ. சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்க? இன்னும் இல்லை, இனிமே தான் சாப்பிடணும். இந்த மீன் குழம்பு வச்சிட்டு இருக்காங்க. காணாங்கத்த மீன் வாங்கி புள்ள மீன் வாங்கியே காரத்தோடு சமைச்சி வச்ச மாமா சமைச்சி வச்சேன் அந்த மீன். திலகாக்கா வாங்க வாங்க, வணக்கம். சொந்தக்காரங்க வந்துட்டாங்களா? வந்துட்டாங்க வந்துட்டாங்க. இதோ திலகாக்கா வந்துட்டாங்க. மோட்டார் ஓடுதா? ஓடுது. ஃபேனு ஃபேன் சத்தம். மீனா? ஆமாக்கா மீனு. நித்யாக்கா வாங்க வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நடிக்கவே வரல, ஆனா ரீல்ஸ் மட்டும் போடுறோம் அப்படின்னு ஒரு நோட்டிஃபிகேஷனு. தம்பி வணக்கம், என்ன பண்ணுறீங்க? நான் லைவ் போட்டிருக்கேன். சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லை, சாப்பிடல. ஹாய் எஸ்டிஎஸ்சி வணக்கம். ஹாய் நித்யா பாப்பு, என்ன பண்றீங்க? இன்னைக்கு நான் இன்னைக்கு தான் ஓனர் இருக்காப்பா. ஆமா வாங்க வாங்க தங்கம்புரம் வாங்க வாங்க. ஓனர் ஓனர் வந்திருக்கிறாங்க. பாலா தம்பி வணக்கம். ஹாய்.
ஆ ஆமா live. Hi gold bro உஷாசிஸ் அப்படின்றக்காக திலகாக்கா. ஆமா அசைவமா என்ன போட்டுக்கல ஓனர் இருக்கார். ஆ ஓனர் நான் தான். பாலா ப்ரோ வணக்கம் அப்படின்னு மணி அக்கா. ரோலிங்கா இல்லையே, கால் பிரச்சனை என்ன என்னதான் ஆச்சு? இதை கொஞ்சம் அடுத்த மாசம் போகலாம் என்று இருக்கிறேன். கம்பியை உருவதற்கு ஃபைனல் டச் கொடுத்துடலான்னு இருக்கிறேன் தங்கம் ப்ரோ. ஆமா உஷாசி ஹாய் வணக்கம் சொல்லியிருக்காங்க. திலகாசிஸ் வணக்கம். கோல்டு ப்ரோ வணக்கம். அடுத்த மாசம் போய் மொத்தமா எடுத்து உருவி விட்டுறலான்னு பார்த்துட்டு இருக்கிறேன். போக வேண்டும். திலகாக்கா வணக்கம். வணக்கம் உஷாசிஸ் வணக்கம். காரை தூக்கி கொண்டு ஓடிய கதை என்ன ஆச்சு? காரை தூக்குனாக்கா ஆ எடுத்து வாங்கிட்டாச்சு, வாங்கியாச்சு. திரும்ப அதை எடுத்துட்டாங்க உடனே. எடுத்து எடுத்துட்டு வந்தாங்க, எடுத்துட்டு வந்துட்டாங்க. மணி ப்ரோ வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். தங்கம் ப்ரோ வணக்கம். அது எடுத்ததாச்சு ப்ரோ. அடுத்த மாசம் ஒரு மாசம் எடுத்துட்டு போயிட்டாங்க. அப்புறம் புக்கு ஆர்சி புக்கை வாங்கிட்டு போங்கன்னு சொல்லி வர சொல்லி அவங்களுக்கே தெரியாம காரை இன்னொரு சாவியை போட்டு தூக்கிட்டு வந்தாச்சு. உஷா சபரிசிஸ் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா? கோல்டு ப்ரோ சாப்பிட்டேன். என்ன சாப்பாடு அப்படி கேட்டிருக்காங்க திலகாக்கா. தங்கம் ப்ரோ வணக்கம். நலமக்கா நலம். தம்பி என்ன குழம்பு? மீன் குழம்புக்கா இன்னைக்கு. கடல் மீன், கடல்ல இருந்து வந்த காணாங்கத்த மீன் வாங்கி புள்ள மீன் வாங்கி கார காரம் குழம்பு வச்ச மாமா குழம்பு வச்சேன். தாண்டா. விசாக்காவோட கார் தொலைஞ்சு போச்சு அது. ம் அப்படியா? தாலாட்டு ஒண்ணு. ஹாய் ப்ரோ வாங்க வாங்க. சத்யாக்கா வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். Hi Nithi, super super super. என்ன சோகம்? லைக் உஷாக்கா.
சத்யாக்கா வாங்க வாங்க, வணக்கம். இப்பதான் உங்க வீடியோ எல்லாம் பார்த்தேன், ஒரு பத்து வீடியோக்கானு பார்த்தேன்.
தண்ணியா தண்ணி வேணுமா? பிள்ளைக்கு தண்ணி வேணுமா? தண்ணி விடுமா?
உம்
அவன் ஒரு மீன் கீழே போட்டுட்டான்.
குளத்தையும் இறைச்சாச்சு.
அவன் கீழே போட்டுட்டான்.
நீ தண்ணி இல்ல, தண்ணி சரியா போயிட்டு அதுல கொஞ்சம் மீன் கிடந்தது.
என்ன பிள்ளைகளை கொடுக்குற?
இளையராஜா துக்குத்தான் போடணும். ஆமா ஆமா, நம்ம பாட்டெல்லாம் கேட்டா அப்புறம் பாடணுங்க, அதானே கேட்கணும், அதானே நடக்கும். ஆமா ப்ரோ, நான் சி சூர்யா ஆ சரி மாத்தி நான் சொல்லிட்டேன், சத்யான்னு சொல்லிட்டேனோ. ஆமா மறந்து மறல மறக்கலாம் இல்ல, பேரை மறந்துட்டேன். ஆமா காலையில இருந்து அந்த நீ உஷா கலையில போய் சத்யாக்கா சத்யாக்கான்னு சொல்லி அதே பேர் வந்துட்டு சூர்யாங்கிறத மறந்துட்டு. ஆமா
ஏன் எல்லாம் பேசக்கூடாது.
நீங்க திருவாரூர் பக்கம், அதெல்லாமே தெரியுமில்ல எனக்கு, எல்லாம் தெரியும் எல்லாம் தெரியும். ம் உஷாக்கா பாத்தீங்களா, எல்லாம் உங்களால வந்ததுதான். ம் ஐயோ ஐயோ. ம் சார்ஜ் எவ்வளோ இருக்கு? சார்ஜ் சரசரன்னு உட்கார நம்ம போனோம். இருபத்தஞ்சு தான் இருந்தது. குட்ரா போகணும். இந்த வந்துட்டு இருபது வந்துட்டு இருபத்தஞ்சு பாயிண்ட்ல போட்டு அஞ்சு நிமிஷம் கூட ஆகல, இருபது வந்துட்டு. அப்படி நான் கரெக்டாக சொன்னேன், திருவாரூர் தான் நீங்க அப்படின்னு ஒன்னா மீட் பண்ண போறேன்னு சொல்லிங்க, அதுவும் எனக்கு ஞாபகம் இருக்கு. ஆ உங்க மறக்கலைய மறக்கலை, என்னதான் மறந்துட்டாரு. நான் உங்களை மறக்கல. இப்ப கூட நான் வந்தேன், வந்து கொங்கு பாட்டு பார்த்துட்டு கமாண்டு போட்டுட்டு வந்தேன்.
எனக்கு வேணாம்.
மறக்கவெல்லாம் இல்ல தங்கம் ப்ரோ, அது எப்படி மறப்பாங்க? மறக்கிறதெல்லாம் இல்ல, நமக்கு கொஞ்சம் போன் பிரச்சனையா இருக்குது, அப்படியே அப்படியே இருந்துகிட்டே இருக்கிறது, அப்படியே போறது வர்றது, சார்ஜ் வேற ஏற மாட்டேது, அது வேற பெரிய பிரச்சனையா இருக்குது.
வாயில
ஆமா ஆமா தம்பி சாப்பிட்டாச்சா? இல்லக்கா என்னக்கா இனிமேதான் சாப்பிடணும்.
எனக்கு வேண்டாம்.
வீட்டில் அனைவரும் நலமா? எல்லாரும் நல்லா இருக்காங்கக்கா, எல்லோரும் நல்லா இருக்காங்க. இது என்னன்னு தெரியுதா?
எனக்கு போதும்டா, நீங்க சொல்லுங்க.
இது ஒரு கம்பி. இதுதான் என் காலில் இருந்த கம்பி. ஒன்றை கழட்டிட்டேன் பார்த்தீங்களா? இது என் காலில் இருந்த கம்பி. புடுங்கி புடுங்கிட்டேன் ஒரு கம்பியை.
அம்மா கூப்பிடுவேன்.
சித்துதா? இப்ப சித்தாது பாருங்க. இந்த கம்பியை பாருங்க, உங்களுக்கு தெரியும். கம்பி
சோழனா
முப்பத்தி ஆறு கம்பி இருக்கு என் காலில்.
இங்க வந்துங்கய்யா, வந்துட்டீங்களா வீட்டுக்கு?
கரெக்டா? இதே மாதிரி கம்பி முப்பத்தி ஆறு கம்பி இருக்கு.
என்ன சொல்லியா? சரி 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 சரி.
அப்படி
இது காசு போட்டு விட்றான். ஆ போட்டாப்ல. அது வரைக்கும் சொல்லியிருக்காரு, நான் தேவைப்படுறப்ப சொல்றேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு.
சீர்காழி பொண்ணு லைவ்
ஆ நீங்க ரெண்டு பேரும் பேசிங்க.
அப்படின்னு ஒரு லைவ் வந்திருக்கு.
ஆமா ஆமா ஆமா. காசு வந்து அவன்கிட்ட இப்ப கொடுக்க இது வெறும் நம்ம அவன்கிட்ட வழியக்க நம்ம போகக்கூடாது.
ஒரு சுத்து சுத்தணும்னு எல்லாரும் ஓடிப்பிட்டாங்க.
அவன் நாலு ரூபா நாலாயிரம் ரூபா போவான். அவனுக்கு வந்து மூவாயிரம் ரூபா மூவாயிரத்தி இரநூறுவாய்க்கு வந்து தேவூர்காரன் வைக்கிறான் போவான். ஆ அதனால நம்ம அவனை ரொம்ப இது பண்ணக்கூடாது. ஆமா நான் சொல்லிட்டேன், ரேட்டெல்லாம் சொல்லிட்டேன். நாலு நாலு வண்டிக்கு நீ அனுப்பிடு, நாலு ரூபாய்க்கு நான் ஏற்றி விடுறேன்னு சொல்லிட்டேன். நான் அவனுக்கு வந்து மூணு இரநூறுன்னு அவன் அனுப்புறான் அவன் தேவூர்காரன். அதனால அவன் அதை பண்றான்.
தங்கம் காணும், தெரிலக்கா காணும். என்ன கர்மம்?
அவன் சொல்லட்டும். நான் நம்ம வழிக்கு வழியே தான் அவன் போட்டு தப்பா போச்சு.
படாவி அஞ்சு படுபாவி வைஜி சுத்திக்கிட்டே இருக்கு, எரிச்சலா வருது பரதேசி பசங்க.
ஏமாத்த மாட்டான், ஏமாத்துறவனா இல்ல.
அங்க விலையேற்றி, ஆமா விலைய வர ஏற்றி விட்டானுமோ.
ம் நல்லா இருக்குன்னா வந்து நானே
இளங்கப்புறம் வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம், வாங்க. நலமா இருக்கீங்களா? வினோமா காணும்,
ஆ
Saranmaha காணும்.
கடுப்பா வேற போடா வாடான்னு வேற பேசிட்டு வந்து.
தம்பி சவுண்டு ரொம்ப
ஆ மாத்திடுவோம்.
அதிகமா இருக்கு. அப்படியா? என்ன சவுண்டு? இந்த ஃபேன் சவுண்டா? இதை குறைச்சிடுவோம். இல்லைங்க அண்ணா, வேளாங்கண்ணி. புரியல, ஏதோ கேட்டிருக்காங்க.
ஆ
ஆமா, ஓவரா சுத்துது எப்பவும். ஒன்பதாம் லைக். ரொம்ப நன்றி நன்றி நன்றி. ஹாய் இளங்கோ ப்ரோ. கம்பியா கம்பியா கடப்பாறை பார்த்தீங்களா? கடப்பாறை மாதிரி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அதான்.
காசு குறவா இருந்துச்சு ஒரு இல்லை.
முருகன் துணை சிஸ்டர், எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க?
எனக்கு ஏன் சொல்ல நாளைக்கு எனக்கு அதுக்கு தான் நான் இப்போ பேசுறேன்.
எதுக்கு எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம், நீ போ, நீ போ, சத்தம் போடாத போ, சத்தம் போடாத, எனக்கு வேணாம் போ, நீ போ, அது எனக்கு வேண்டாம், நீ போ போ.
நாலு பண்ண ஏதாவது டப்புன்னு யோசிக்கும்ல. ம் நம்மளுக்கு மனசு பாவமாயிடுது. என்னடா எப்படா எப்படா போடுறது எப்படா போடுறதுன்னு.
யோசிச்சுட்டே என்ன
ஏங்க, இங்க இப்பெல்லாம் செயின் இல்லாம இருக்க முடியல. தினமும் ஐம்பது ரூபா கொடுத்துட்டு போயிடுவாங்க. ரொம்ப நச்சரிச்சுக்கிட்டே இருக்குங்க.
அதான் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன்.
அதானே பெரிய கம்பி.
எனக்கு உனக்கு கொடுத்தா ஏன் எனக்கே ஊட்டிட்டு இருக்கீங்க? நீயே தின்னு, எனக்கு கொடுக்காத.
ஹாய் hi S K life style sister, சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க?
என்னடா?
முப்பத்தி ஆறா?
ஆ சரி, ஆ செயின் வாங்கிட்டுங்களா?
என்ன முப்பத்தி ஆ மொத்தம் முப்பத்தி ஆறு கம்பிகள் உள்ளது. எல்லாம் எலும்புகளில் மறை போட்டு திருகப்பட்டுள்ளது.
என்னது? நான் வந்துட்டு காலைல அப்படி சொல்லிட்டு போனேங்கண்ணா.
முப்பத்தி ஆறு கம்பிகளில் முப்பத்தி மூன்று கம்பிகள் மறை போட்டு திருவப்பட்டுள்ளது.
என்னது? ஏன்
மூன்று கம்பிகள் மட்டும் சொருவி இந்த பக்கம் சொருவி இந்த பக்கம் வந்திருக்கு.
எனக்கு அதனாலதான் நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். நீங்க கேட்கறீங்களே இல்லையா?
நான் நலம் இளங்கோ ப்ரோ, நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் டெய்லி போன் எடுக்கிறது.
எடுத்து காட்டுறேன்னு வச்சுக்கோங்களா மிரண்டு போடுவீங்க.
ம் அதுக்கு தான் நான் உங்கள்கிட்ட சொன்னேன், சாயந்தரம் போயிட்டு நான் பணம் போட்டுறேன்னு நினைச்சேன். அதுதான் சொன்னல கண்ணா, இது ஆகாது கண்ணா, கரண்ட் போடும், ரெண்டாவது வெட்டுறதுக்கு லேட்டாகும்.
போட்டுறா பேட்டரி லோவா? ஒரு அரை மணி நேரம் போட்டுடலான்னு பார்த்தா அதுக்குள்ளே பேட்டரி லோ வந்துட்டு சரசரன்னு உட்காருமே.
செயின் அப்படியே ஒதுங்கி போடுங்கண்ணா வெட்டும் போது. ம் அப்படியே ஒரு நிமிஷம் பாருங்கம்மா. அது அப்படியே ஒதுங்கி அது பார்த்தீங்கன்னா மரத்துல பட்டை மட்டும்தான் போகும், செயின் போகாது.
சரண் நீ பேசிக்கிட்டு ஒர்க்கு பார்க்குறேன். ஓ, நீ பேசிக்கிட்டே இரு, நான் ஒர்க்கை பார்க்குறேன் அப்படிங்கிறீங்களா?
அப்படி சைடுல நிற்கும் செயின் ஒன் சைடா.
நான் பேசிக்கிட்டே இருக்கிறேன்.
என்னண்ணா
ஆமான்ட்டு இருந்தா தானக்கா நான் என்னத்தை பேசுறது? சும்மா என்னத்தக்கா பேசுறது?
நான் கூடம் போட்டு வரேன், கூடம் போட்டு வரேன், நீங்க வாங்கிட்டு வர
சும்மா எனக்கு சும்மா பேச வராதே எதையாவது.
வெட்டி பார்க்கலாம்.
நேரத்தில் கட் பண்ணுறேன்.
இது மரம் முத்த மரமா இருக்கிறதுக்கு அதுக்கு நெருப்பு வருது. இதுல விட்டோம்னா அப்படி நெருப்பு வரும்னு சொல்லுவோம்ல. வெயில் நல்லா இருக்கு. நெருப்பு மாதிரி நெருப்பாவே வருது கொஞ்சம் கொஞ்சம். மரம் அழுத்தமா இருக்கு. ஏன்னா நல்லா மாத்திடுறது நல்லது. அது ஏன்னா அது செயின் இப்படி ஓடுறதுனால என்ன ஆகுதுன்னா மிஷினு ரொம்ப சூடாகுது. ஆஹ் அது இதுல நம்ம பார்த்தோம்னா அதுல போயிட்டுனா என்ன பண்றதுன்னா அதை வச்சு கையை வைக்க முடிய மாட்டேங்குது. ம் சரி பாருங்க. அதுக்கிட்ட நல்ல நேரத்துல போட்டுட்டீங்க சித்தப்பு. கையில ஒத்த ரூபா இல்லாம நின்னு சித்தப்பு. நல்ல நேரத்துல போட்டுட்டீங்க, ரொம்ப புண்ணியமா போகும் சித்தப்பு. பாட்டெல்லாம் பாடுறீங்களா? உங்களுக்கு பேசவே தெரியல, பாட்டா? அப்படியா? அம்மா கூப்பிடுங்க.
இந்தா மூணு இருக்கேன்.
எனக்கு எரியுதுங்க. ரெண்டு நீங்க இல்லைங்க. ஐயோ ஆரம்பிச்சு.
போடாம இருக்குல்ல, அதை வாங்கி கொடுக்கணும்.
கொடுத்தாவே.
நான் அரைச்சு விட்டேன்.
தண்ணி கொடு, தண்ணி கொடு பிள்ளை.
அது எதுக்கு வராம
ஏ ரெண்டு பேரும் தானே இருக்கு. என்னம்மா இப்படி பண்ணிட்ட? என்ன இப்ப ஏமா தள்ளிட்ட தம்பிய?
என் மடியில உட்காந்துருக்கு வந்தான்.
பாவம்மா, அவன் பிள்ளை உனக்கு பிறகு பாரு.
ஐயோ, என் அப்பா போன் பண்ணி இப்ப உடனே வர சொல்லு, இல்லைன்னா போய் அழைச்சிட்டு வா.
ஏன்
இல்லைன்னா நான் சுட்டு விடுவேன், இல்லைன்னா நான் சுட்டு விடுவேன். எங்க அப்பா
என்ன பேச்சுது? என்ன பேச்சு?
எனக்கு மம்மி வேணும் அப்படின்னு செத்து போற செத்து போற கூப்பிட்டு தின்னு காட்டி அதனால அழைச்சிட்டு போனீங்க.
அதுல ஒரு மாங்காய் இருக்கு.
கடை வச்சு வாங்கி கொடுத்தேன். எல்லாத்தையும் கொட்டி வேற வேணாலும் இறக்கி
என்ன பேச்சு? அந்த மாதிரி பேசலாமா? அவ பேச ஏதாவது தம்பி சொல்லுவாங்க.
இல்லை, எனக்கு தான் கமெண்ட் வரலையா?
நீ சொல்றது தம்பி செத்துப்புடான் செத்துப்புடான்னு அப்பப்ப நீ என்கிட்ட சொல்றத வந்து அது பிள்ளைகளை இந்த மனசு இந்த நோவடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத. அதுங்களுக்கு என்னன்னு தெரியுமா? செத்து போறதுன்னா என்னன்னு தெரியுமா? ஆ இதுதான் பச்சை புள்ள. அது என்ன சொல்லுது பிள்ளைகள்கிட்ட? இனிமேல் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. அதெல்லாம் அந்த வார்த்தையெல்லாம்
இல்லைன்னா நீ எங்கேயாவது போய் சாவடி, போய் சாவடி, நீ இருக்காதடி அப்படிங்கிறா.
நீ பேசுறதுதான் அப்படி.
நீ போய் சாவடி, நீ இருக்காது, இங்க வீட்டுல இருக்காது, நீ எங்கேயாவது போய் செத்து போ, இங்க சாவாத.
சரி, நான் கருப்பு டவுசர் உனக்கு நல்லா இல்லை, அதெல்லாம் கருப்பு கருப்பு.
சரிங்க. ஏன் இங்க சாகக்கூடாது, இங்க செத்தா நான் உங்களுக்கு பிரச்சனை ஆயிடுமா அப்படிங்கிற உங்க வீட்டுல சாகக்கூடாது, உங்க வீட்டுல சாவாத, எங்கேயாவது போய் சாவு. நீ இருக்காத, உன்னை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
வாங்க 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 தேவிமா வாங்க. வணக்கம்.
எனக்கு யாரும் சாவாத.
நலமா இருக்கீங்களா?
அங்க ஒரு கல் எடுத்து திம்பேன் எனக்கு அதையும் சொல்லுங்க.
சாப்பிட்டீங்களா?
அதெல்லாம் செய்யக்கூடாது.
என்ன பண்றீங்க?
தின்னுடு தின்னுடு தின்னுடு. அது
ம் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன்.
இந்த இருக்கு பாருப்பா ஓட்டை, இந்த இலை இருக்கு பாருங்க ஓட்டை, இந்த இலை. ஆ ம் அது ஓட்டை. நல்லா ஒர்க்கை விட்டு பிள்ளைகிட்ட கொடுக்காம கொடுக்கக்கூடாது. நல்லா உரப்ப எடுத்து கையில கொடுத்துட்டு அம்மா செய்யாதம்மா அந்த மாதிரி. நான் பாவம். அதுல கொடுக்காத. எவ்வளவு ஒர்க்கு
இன்னும் இல்லைப்பா, இனிமேல் தான் சாப்பிடணும். இந்த மீன் வறுத்துட்டு இருக்காங்க.
அவன்கிட்ட தான் இருக்குல்ல, அவனுக்கிட்ட இருக்குல்ல, அது அவன் தின்னுவான்.
இனிமே இனிமே தான் சாப்பிடணும். ஆமாம் ஆமாம், பின்னாடி அண்ணன் பசங்க.
கொடுக்க உரப்புல சாப்பிடுவாங்க. அது உங்களுக்கு தெரியுமா?
மாற்றிக்கிட்டே போனா ஒரு ஐம்பது ரூபா என்னமோ குறைஞ்சிது காசு, நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா குறைஞ்சிது. சரி அதான் அப்பா அம்மா சரி வீட்டில் வீட்டு போட்டோம் காசு அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன்.
யாரும் இல்லை, அந்த கட் பண்ண போறக்கா. சரி பாருங்க,
இப்படி கொடுக்காம இருக்கீங்க?
சார்ஜ் இல்லை. சரி கட் பண்ணுங்க, நான் கட்டி கட் பண்ணுங்கிறேன். நாளைக்கு போடுறேன், காலையில் போடுறேன் ஒம்பது மணிக்கு.
தெரியல, நாளைக்கு படுத்துட்டு மாங்காய் இருக்குதியாங்க, ஒரு ஒட்டு மாங்காய் இருந்துச்சு.
மீன் குழம்பு. ஆமாண்டா ஆமாண்டா, மீன் குழம்பு தான். காணாங்கழுத்தி, வௌவால் மீன், பாறை மீன், கெண்டை மீன், விரால் மீன். அதெல்லாம் செய்யலை, அதெல்லாம் பிரிட்ஜில் கிடக்கு. இப்போதைக்கு செஞ்சது காணாங்கழுத்தி மட்டும்.
நீ தின்னுமா, அதை தின்னுமா,
வெயிட்டு மேலே ஃபேனு. அது ஒரு நாள் ஓடிட்டு இருக்கும்போது புறா வந்த புந்துடு டப்புன்னு, அதில் வந்து ஒரு ரெக்கை வளைஞ்சுக்கிட்டேன் லைட்டாக. அதனால ஃபேன் லைட்டாக ஆடுது. ஃபேன் போடாமல் உக்காந்துருக்க முடியாது, ஒரே வேர்வையாக வேர்க்கும். அதனால
பாரு, நீ அதை பாரு, அதை தின்னு.
வாங்க வாங்க எல்லாம் வாங்கோ. நாற்பத்தி ஒம்போதுக்கு உள்ள ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே வாங்க ஃப்ரெண்ட்ஸுங்கிறீங்களா? ஐம்பத்தி ஒம்பது பேர். எல்லோரும் நலமா? ஆமாம், எல்லோரும் நலமா இருக்காங்க. சார்ஜ் வேற கம்மியாகுது.
என்ன ஆயிரத்தி சொல்லிட்டாங்க
நான் கேட்டேன், எங்க இருக்கு போட்டு அதை வச்சு மோதிரம் இருக்குது.
எல்லாத்தையும்
பேசு பேசு. ஜன்னல் வழியா நல்லா காத்து வருதா? அங்க செடி ஏதோ ஆடுதான்னு பாருங்க. ஆடுனா காத்து வரும். செடியே ஆட மாட்டேது, அப்புறங்க காத்து வர. ஃபுல்லா மரம் மட்டை எல்லாம் மறைச்சிக்கோ காத்த. ஷேர் பண்ணிட்டேன், வரும் தங்கம். அப்படி நான் யாருக்கும் ஷேர்லாம் பண்ணலக்கா, பார்த்துட்டு வந்தா வரட்டும். அதான்
சண்டை.
இப்ப காது பாப்பா இருந்தா எப்ப போறாங்க?
அதான் டெய்லி ஏழு மணிக்கு live படம்.
என்ன சொல்ல சொல்லுங்க.
நான் இப்பெல்லாம் சொல்லல.
<laughs> ஆமா ப்ரோ, டீ கொடுக்குறாரா? கொஞ்சம் ஆயிருது. ஆமா,
சொல்லுடா. உங்க அப்பா எதுக்கு
டீயா இளங்கோ ப்ரோ? ஆமா. ம், உங்க வீட்டுல மட்டனா? அட்ராஸ் அக்கா, அட்ராஸ் அக்கா.
தின்னு தின்னு உட்காந்து
சம்பவம் பெருசோ.
எனக்கு வேண்டாம். நவரு கிளம்பு கிளம்பு, உட்காரு, உள்ள போய் படுக்க போறாங்க.
எனக்கு பாயாசம் வேணும் ப்ரோ.
அம்மா
முத்து வேண்டாம். பாயாசம் தான் வேணுமா? டீ வேண்டாமா?
எனக்கு ஊட்டக்கூடாது.
பிரியாணியை போட்டீங்களா? குழம்பு வச்சு விட்டீங்களா?
நீ தின்னு, நீ தின்னு, நீ தின்னு.
எரிக்கர பூங்காற்றே
அம்மாவுக்கு போய்.
நானே இல்ல போறேன்.
நீ போற வழி தென்கிழக்கோ. இருக்கிறேன் நான் அங்கதான் வந்துட்டு இருக்கிறேன். கரூர் வந்து சைலன்சர் சவுண்ட் அப்படிதான் கேட்கும். புது வண்டி அப்படிதான் இருக்கும். குழம்பு அப்படியா? ஏய் பூரா பூரா வருது, பூரா. ஏய் பூரா பூரா வந்துட்டு ஓடுது. குழம்பு தங்கம். இது எங்கேயாவது கோழி நைட் வந்து காலில் வந்து பூரம். இந்த பூரா திரும்புறதுக்குள்ள உழுந்துட்டுப்பா கீழே இந்த பூரா.
டிவிலாம் பார்க்க மாட்டேன், எனக்கு பிடிக்காது. நான் டிவிலாம் பார்த்தா நாலு வருஷத்துக்கு மேலே டிவியே பார்க்க மாட்டேன். செல்லு கையில் இருக்கும்போது டிவி இருக்கு. இருபத்தி நாலு மணி நேரம் செல்லை நோண்டிட்டே உட்காந்துருக்கு, அப்புறம் இருக்கு டிவி. பாயாசம் கொடுத்துட்டாரு, வாங்கிக்கோங்க. நம்ம கையில தான் எல்லாமே செல்லுலயே இருக்கு, அப்புறம் எதுக்கு நம்ம போய் டிவியை பார்க்குறோம்? டிவியை பார்த்து என்னத்தை தெரிஞ்சுக்க போகிறோம்? நியூஸ் பார்க்குறோம் அந்த டி செல்லுலயே பார்த்துக்குறோம்.
அப்பே
லைக் போட்டாச்சு, நன்றி. லைக் போட்டீங்களா? நன்றி. ஹாய்டா தரணிமா. இன்னும் ஒரு மூணு நிமிஷம் இருங்க போதும். நான் கட் பண்ணிட்டு போயிடுவேன். இப்போ நான் செல்லு ஆஃப் ஆக போகுது. நான் கட் பண்ணிட்டு காலையில் சரியாக ஏழு மணிக்கு ஒன்பது மணி அளவில் நமது நேரலையை தொடங்கி. ஆமாம் தரணிமா, என்னம்மா லைவ், என்னம்மா சாப்பாடு, என்ன சமையல் இன்னைக்கு, என்ன ஸ்பெஷலு? திலகாக்கா வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபிஷ் ஃப்ரை, ஃபிஷ் ஃப்ரை குழம்பு. சரி சரி, இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? ஏழு மணி நேரம் வந்துடும். சார்ஜ் இல்லை, சார்ஜ் ஏற மாட்டே, ஒரே பெஜார் பண்ணுது, பெஜார் பண்ணுது. ஹாய், இரவு வணக்கம். சென்று வாருங்கள். செம்ம வேலை தம்பி. சரி பாருங்க பாருங்க. Thank you Ilango bro. Chicken குழம்பு, சிக்கன் பிரியாணி. அட்ரா அட்ரா அட்ரா, தூள் கலப்புடா இன்னைக்கு. ம் அதனாலதான் அந்த மூணு நிமிஷம். இன்னும் ஒரு இரண்டு நிமிடம் மட்டும் இருங்கள். படார் என்று கட் பண்ணிவிட்டு அறுபத்தி ரெண்டு பேர் காமித்தால் என்ன, நூறு பேர் காமித்தால் என்ன? அநியாயத்தை ஆட்சிக்காரதப்பா. கடவுளே கடவுளே கடவுளே. சிக்கன் குழம்பு. சரி, நம்ம லைவ் கட் பண்றதுக்கு ஆயத்தமாகும். கழுத்தை வேற வலிக்குது, இங்க திரும்பிட்டு படிக்க முடியல. ஐயோ ஆத்தாடி. வணக்கம் சக்திவேல். சக்தி ப்ரோ, வாங்க வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? வாருங்கள் வாருங்கள்.
சரண் ப்ரோ வணக்கம் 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 வணக்கம். சக் ப்ரோ வணக்கம். வாங்க, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு என்ன குழம்பு வச்சார்கள்? ம் சரி, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன், சூப்பராக இருக்கேன் சக்தி ப்ரோ, நான் சூப்பராக இருக்கேன். சரி, எல்லோருக்கும் செல் வருகிறேன். மீண்டும் சந்திப்போம், நல்லதை சிந்திப்போம். பாய் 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 பாய். சென்று வரேன்.
ஊட்டி இவ்வளவு நேரம் சொன்னீங்க ஊட்டிய, நீ என்ன சின்ன குழந்தைய? என்ன ஊட்டி விடு?
பாய் நித்யா அக்கா பாய். எல்லோருக்கும் பாய். சக்தி ப்ரோ பாய். அப்புறம் யார்? நித்யா அக்கா பாய், தங்கம் பாய், சரண் பாய், எல்லோருக்கும் பாய். சென்று வருகிறேன்.
கையில இல்ல.